அன்பு உறவுகளே, தீபாவளிக்கு முறுக்கு சுட்டோம். ரேஷன் பச்சரிசி நாலு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். தூசு தும்பு இல்லாமல் புடைச்சி பாத்திரத்தில் ஒரு அரை மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சு அதை காட்டன் துணியில் காய வச்சுட்டேன். மழை அதிகமாக இருந்ததுனால வெளியில் கொஞ்ச நேரம் காய வச்சு வீட்டு உள்ளேயும் ஃபேன் காற்றுல காய வச்சுட்டேன். கடாய் வச்சு உளுத்தம்பருப்பு ஒரு கிளாஸ் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துட்டு, சிறுபருப்பு அரை கிளாஸ் தனியாக வறுத்துட்டு, பொட்டுக்கடலையும் ஒரு கைப்பிடி போட்டு இந்த மாவை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவை ஒரு தனியாக பாத்திரத்தில் நாலு கிளாஸ் எடுத்து ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய், ஓமம், திட்டமாக உப்பு, சுடு தண்ணி வச்சு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டாரு எங்கள் வீட்டுக்காரர். அவருக்கு கூட நான் ஹெல்ப் பண்ணேன். முறுக்கு குழாயில் மாவை பிசைஞ்ச மாவை போட்டு ஒரு வாழை இலையில எண்ணெய் தேய்ச்சி இந்த முறுக்கை பிழிஞ்சு விட்டுட்டோம். கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பிழிஞ்சு வச்ச இந்த முறுக்கை எண்ணெயில் போட்டு நல்லா வெந்த பிறகு திருப்பி திருப்பி விட்டு முறுக்கை எடுத்துட்டோம். முறுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் எப்படி செய்தீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.